இந்த part-1ல சொல்லியிருந்தேன்ல, அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. எனக்கு வீல் சேர் கிடைச்ச உடனே இந்த மாதிரி எல்லா வேலையுமே நானே வந்து பழக ஆரம்பிச்சுக்கிட்டேன். என் பொண்ணுக்கு இந்த மாதிரி குளிச்சு விடுறது அதெல்லாம் செய்யும் பொழுது எனக்குள்ள இன்னும் வாழ்க்கையில வந்து பரவாயில்ல, இந்த வீல் சேர் இருந்துச்சுன்னா நம்ம எல்லா வேலையும் நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் எனக்குள்ளேயே, இன்னும் நம்மளால என்னென்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு உட்காந்துக்கிட்டே நம்மளால என்னென்ன வேலையெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத நான் வந்து எல்லாமே வந்து கத்துக்கிட்டேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து இவர் வெளியில போவாரு, நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் இப்படி வெளியில போவாரு. அப்படிங்கும் பொழுது இவரோட உதவியை நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. சில சமயத்துல வந்து ஆனா எனக்கு வந்து இந்த வேலையெல்லாம் செய்யும் பொழுது இவர் வந்து எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் இருப்பாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த வீல் சேர் வந்த உடனே நம்மளுக்கு வந்து ஏன்னா இறங்குறதுக்கு, திருப்பி அதுல ஷிஃப்ட் ஆகுறதுக்கு, அப்புறம் பாத்ரூம்ல போய் நம்ம அங்க போய் குளிக்கிறதுக்கு, இதுல எல்லாம் மாறி உட்கார்றதுக்கெல்லாம் இவருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இவரோட ஹெல்ப் எனக்கு வந்து இருந்துச்சு. அதெல்லாம்
ஆனால் புதுசில் ஆரம்பத்தில் தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். அந்த பயம் தெளியிற வரையும் நம்ம கூட இருந்து சப்போர்ட்டு.
ஆஹ்
ஏன்னா பாத்ரூம் குளிச்சுட்டு நம்ம ஷிஃப்ட் ஆகும்போது அந்த தண்ணி வலி குடிச்சினாங்களே மறுபடியும் கீழே எது விழுந்துச்சுனாங்களே நாளைக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடும்.
ம்
அதனால ஒரு கொஞ்ச நாள் கூடவே இருந்து எல்லாத்தையும் பழகுற வரையும் செஞ்சு கூட இருந்துட்டு எல்லாம் சப்போர்ட் பண்ணி கொடுப்போம் நாங்கள்.
ம் அப்ப வந்து சொல்லிடுவாரு, நான் வந்து நான் வந்தாதான் வீல் சேர்ல மாறணும் அப்படிலாம் சொல்லிட்டு போயிடுவாரு.
ம்.
அப்ப கொஞ்ச நாள் அப்படியே தான் பழகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு நல்லா ட்ரைனிங் ஆயிடுச்சு. வீல் சேர்ல நம்ம எப்படி போகணும், எப்படி நம்ம வரணும், எப்படி இந்த இடத்துல பிரேக் போடணும். அதே மாதிரி இந்த வீல் சேர்ல வந்து எனக்கு சொன்னேன்ல, எனக்கு ஓப்பன் டைப்லாம் இருக்கு. பெட்ல நம்மளே வந்து இப்படி ஓப்பன் பண்ணிட்டு ஷிஃப்ட் ஆயிக்கலாம். அப்புறம் பாத்ரூம்ல குளிக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் நிறைய இதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி நான் வந்து இதெல்லாம் ஒன்று ஒன்றா நான் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு உட்காந்து நிறைய பேர் சொல்றீங்க அந்த ஸ்லாப்பு அது வந்து எனக்கு ஈஸியாக தான் இருக்கு, உங்களுக்கு அது பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு அதுலேயே சமைச்சு பழகிருச்சு. அப்புறம் அதுலேயே சமைக்க பழகிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வீட்டுக்கு வெளியில வர்றதுக்கு, ஏன்னா சப்போஸ் வந்து அந்த வீட்டில் வெளியில வர்றதுக்குன்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு. எங்க அம்மா எங்க அப்பா நிறைய பேர் கேட்டீங்க. எங்க அம்மா எங்க அப்பா எனக்கு வந்து இருக்காங்க. இவருக்கும் வந்து இவங்க அம்மா அப்பா இருக்காங்க. எனக்கு என் கூட பிறந்தவங்க எங்க அக்கா ஒண்ணு, நான் ஒண்ணு தான். இவரு கூட பிறந்தவங்க ரெண்டு அக்கா ஒரு அண்ணன், இவரு தான் வந்து கடைசி. எங்க அம்மா நாலு பேர் இருக்கிறாங்க.
நாலு பேர்.
எங்களுக்கு வந்து எங்க நான் வந்து ரெண்டு வருஷம் எங்க அம்மா அப்பா வீட்டில தான் இருந்தேன். அடிபட்ட உடனே ரெண்டு வருஷம் எங்க அம்மா அப்பா வீட்டில், ஏன்னா ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் ஆனோடனே நான் அங்கே தான் போயிட்டேன். நான் வந்து நானும் பாப்பா எங்கள் வீட்டுக்காரர் மூணு பேரும் நாங்கள் அங்கே தான் இருந்தோம். அங்கே இருக்கும் பொழுது அவங்க எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் சப்போர்ட்டும் பண்ணாங்க, என்னை பார்த்துக்கிட்டாங்க. சரி நம்ம எத்தனை நாள் நம்ம அப்படியே அங்கேயே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இவர் வந்து திருப்பத்தூர்ல கிரானைட் கம்பெனியில தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி வேலை செய்யற இடத்துக்கு போனாலும் ஏன்னா பாப்பா எங்களை விட்டுட்டு இருக்க மாட்டா, அதனால என்னையும் வச்சுக்கிட்டு என் பாப்பாவையும் வச்சுக்கிட்டு இவரால் வேலை செய்ய முடியாது. ஏன்னா எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்பெல்லாம் எனக்கு வீல் சேரு இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு வந்து கிடையாது. இங்கே நாங்கள் தருமபுரிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வீல் சேர் இந்த மாதிரிலாம் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா தான் ஏன்னா நான் வந்து நடந்துருவேன், இதெல்லாம் வந்து சரியாயிரும், நடந்துருவேன். அதே மாதிரி ஹேண்டிகேப் சர்டிஃபிகேட் கூட வாங்குறதுக்கு ரொம்ப தயங்கப்பட்டேன். எனக்கு அந்த சர்டிஃபிகேட்டே எனக்கு வேணாம், நான் வந்து நான் நடந்துருவேன், எனக்கு அதெல்லாம் வே நிறைய பேர் சொன்னாங்க.
ஆனால் ஸ்டார்டிங்லேயே ஹாஸ்பிட்டலே சொன்னாங்க, நீங்கள் வீல் சேரை வாங்கி உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும், சப்போர்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ
வந்து அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, நடந்துருவான்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இருந்தோம்.
வேணாம்.
அந்த வீல் சேர்ன்றது எங்களுக்கு வேணாம், தேவையில்லை. அது கால் இருக்குல்ல, கால் குணமாயிட்டு அது நடக்கும், நரம்பெல்லாம் சரியாக போய்டும்.
ஆ
அந்த ஒரு நம்பிக்கையிலே தான் நாங்கள் ரெண்டு மூணு வருஷமாக இருந்தோம். அந்த மூணு வருஷமா அது படுக்கையோட தான், பெட்டோட தான் இருந்துச்சு. அந்த டைம் மூணு வருஷமா எல்லா வேலையும் நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். பாப்பா பார்த்துட்டு ஒய்ஃபையும் பார்த்துக்கிட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறமா பார்த்தோம்னாக்கா திருப்பத்தூருக்கு போன முன்னாடி நாங்கள் பாப்பா ஸ்கூல் சேர்க்குற வயசு ஆயிடுச்சு, நாலு வயசு ஆயிடுச்சு. அப்போதான் அங்கே ஓனர்கிட்ட கேட்டால், பாப்பா ஸ்கூல் சேர்க்கணும், இந்த மாதிரி நான் சேர்த்திட்டுக்கலாம் அப்படின்னா, நீ பாப்பா பாப்பியா ஒய்ஃபை பாப்பியா, நீ வேலை செய்வியா, ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும், வேணா இங்கே தங்கிக்கோ, வேலைக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. நம்ம டவுனில் தங்கிக்கிட்டு நம்ம என்ன வருமானம் இல்லாத என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி நம்ம சொந்த ஊருக்கே போயிடலாம், லாபம் நஷ்டமா நம்ம அங்கே போயிடலாம்னு சொல்லிட்டு தான் அப்புறம் இங்கே வந்தோம், சொந்த ஊருக்கு வந்தோம். இங்கே வந்த பிறகு பார்த்தாங்களா எங்களுக்கு எந்த ஒரு வருமானத்துக்கு எதுவுமே இல்லை எங்களுக்கு. ஏன்னா நான் வேலை செஞ்சு விட்டுட்டு வந்துட்டதுனால இங்கே எந்த நாங்கள் இருக்கிறது வில்லேஜ் தான், எந்த ஒரு வேலைக்கு என்னால் போக முடியாது ஒய்ஃபை விட்டுட்டு. ஏன்னா ஒரு அப்பப்போ நம்ம வந்து கூட இருக்கணும், ஏதோ ஒரு சப்போர்ட் நம்ம கூட இருக்கிறதுனால வேலைக்கு போக முடியாது. அந்த நேரத்தில் பார்த்தாக்கல எங்களுக்கு அந்த உதவி செஞ்ச அந்த அம்மா வந்துக்கிட்டு ம்
எங்க அப்பா வந்து ஃபர்ஸ்ட்ல உதவி பண்ணாங்கன்னு சொன்னேன்ல, நான் முதல் வீடியோல சொல்லியிருப்பேன். நாங்க அடிபட்டு ரெண்டாவது செக்கப்புக்கு போகும்பொழுது எங்க கிட்ட பணம்லாம் எதுவுமே இல்லை. அப்ப எல்லாமே வந்து வித்தா எல்லாமே நாங்க நகையோ எல்லாமே வந்து அடமானம் வச்சுட்டு யார் யார்கிட்ட எல்லாம் உதவி கேட்கணுமோ எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு தான் நாங்க ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி வீட்டுக்கு வந்தாச்சு.
ம்
திருப்பி ட்ரீட்மெண்ட் போறதுக்கு காருக்கு கூட எங்க கிட்ட பணம் கிடையாது. அப்படிங்கும் பொழுது எங்க அப்பா வந்து அப்பா போய் எங்க அப்பா எங்க அப்பா வந்து அவங்களுக்கு துணி தைச்சு கொடுப்பாங்க. எங்க அந்த அக்கா வந்து அவங்க ரிலேஷன் கிட்ட வந்து சொன்னாங்க. அந்த அவங்க ரிலேஷன் கிட்ட சொல்லி அவங்க வந்து என்ன பண்ணாங்க, எங்க அப்பா போய் அவங்க கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு இப்படிதான் இருக்கு, ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு. அந்த அக்கா என்ன பண்ணாங்கன்னா அந்த அக்காவால முடிஞ்ச உதவி எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கா வந்து இன்னும் அவங்களோட ரிலேஷன் அவங்களோட அத்தை அந்த அக்கா வந்து அந்த அவங்க ரிலேஷன் அவங்க கிட்ட சொல்லலைன்னா இன்னைக்கு நாங்க இந்த அளவுக்கு நாங்க இருக்க மாட்டோம். அவங்க வந்து அவங்க ரிலேஷன் கிட்ட சொன்ன உடனே எங்களுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் ரெண்டு ஆப்ரேஷன்லாம் இல்லை, எல்லா ஆப்ரேஷனுக்கும் நான் அந்த பொண்ணை வந்து ஏன்னா என் குழந்தைக்காக அவங்க வந்து பார்த்தாங்க. ஏன்னா சின்ன குழந்தை, இந்த சின்ன வயசுலயே இவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து அவங்களோட ரிலேஷன் அவங்க அந்த மேடத்துக்கு நாங்க இப்பயும் நாங்க நன்றி சொல்றோம். இன்னைக்கு நாங்க இருக்கிறோம் அப்படின்னா அந்த மேடத்தினாலதான் நாங்க இருக்கிறோம்.
அவங்களுடைய
கடவுள் வந்து எங்களுக்கு கடவுள் வந்து மனித ரூபத்துல வருவாங்கன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா எங்களுக்கு அவங்க வந்து என்ன என் உயிரை காப்பாத்தி இத்தனை ஆப்ரேஷனுக்கும் எனக்கு எல்லாத்துக்குமே அவங்க வந்து வழிகாட்டி அப்புறம் எங்க வாழ்வாதாரத்துக்கும் எல்லாத்துக்கும் எங்களுக்கு உதவி உதவி செஞ்சாங்க. அந்த மேடத்துக்கு நாங்க சாவர வரைக்கும் நாங்க நன்றியோட இருப்போம்.
நன்றியோடு இருப்போம்.
மேடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். நீங்க செஞ்ச உதவியை நாங்க எங்க வாழ்நாள் முழுக்க நாங்க மறக்க மாட்டோம் மேடம். இந்த வீடியோ மூலியமா நான் உங்களுக்கு வந்து நன்றி சொல்றேன் மேடம். அப்புறம் வந்து அவங்க வந்து உதவி பண்ணி எங்களுக்கு இந்த ரெண்டு மாடு வாங்கி கொடுத்தாங்க. மாடு அது வச்சு நீங்க வந்து எப்படியோ ஒண்ணு நீங்க ஏன்னா யாரோட கையும் எதிர்பார்க்காம நீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு உதவி பண்ணி நீங்க இதை வச்சு நீங்க வந்து உங்களோட தேவைகளை நீங்க செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு மாடு வாங்கி கொடுத்தாங்க.
யாருடைய கையும் எதிர்பார்க்கக்கூடாது, உங்களுடைய சொந்த காலை நீங்கள் இல்லைங்க, வாழ்வாதாரத்துக்கு மாடு வாங்கி கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் இவங்க அம்மா அப்பா எல்லாம் நல் நல்ல டைப் தான். ஆனா நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும். எல்லாத்து வீட்லயும் சில பிரச்சனைகள் எல்லாம் வரதான் செய்யும். யார் வீட்லயும் பிரச்சனை இல்லாம இருக்காது. சில பிரச்சனைகள் வரும். அதுவும் சில பிரச்சனைகள் நம்ம உள்ளுக்குள்ளே வரும். சில பிரச்சனைகள் முக்காவாசி பிரச்சனை வெளியில இருந்து தான் வரும்.
வெளியில இருந்து தான் வரும்.
ஏன்னா வெளியாட்கள் சில பேர் வந்து சொல்றதை கேட்டுட்டு அதை அந்த இதை கேட்டுட்டு வந்துட்டு அதன் மூலியமா தான் பிரச்சனைகள் உள்ள வந்து சண்டை போடுறாங்க. அந்த மாதிரி தான் நாங்க எங்க மாமியார் வீட்டுக்கு இங்க வந்ததுக்கு அப்புறமா எங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன ம மனஸ்தாபங்கள். ஏன்னா அப்ப நாங்க ஒன்னா தான் இருந்தோம், நானும் மாமியார் நாங்க எல்லாருமே அப்பெல்லாம் நாங்க ஒன்னா தான் இருந்தோம். ஆஹ் அது வந்து ஒரு நிறைய இது, அதை நான் சொல்லல, நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. எல்லாத்து வீட்லயும் இருக்கவங்க வேற பேச்சை கேட்டுட்டு இடையில இருக்கவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு எங்க கிட்ட வந்து சண்டை போடுறது இருக்கும். அதுக்குள்ள என்னால வீல் சேரும் போக முடியாது. அதை இடிச்சு கட்டுனாலும் அதை வந்து சில பிரச்சனைகள்லாம் வரும். அதெல்லாம் நம்ம அப்ப எதுவுமே நம்ம செய்ய முடியாது. அதனால அதனாலே சில சில மனஸ்தாபங்கள்லாம் வந்துச்சு. நம்ம எதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காருக்கு வீணா எதுக்கும் இது பண்ண மாட்டாரு. நம்மளால யாருக்கும் எந்த தொந்தரவும் வேணாம், நம்ம தனியா போயிடலாம் அப்படின்னு சொல்லல. ஒரு பிரச்சனை அது மாதிரிலாம் பிரச்சனை வந்துச்சு, நாங்க தனியா வந்துட்டோம், எதுக்கு நம்மளாலன்ட்டு. அப்புறம் நாங்களே வந்து தனியா நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன், எங்க வீடு எப்படி நான் வீல் சேர் வர்றதுக்கு, எனக்கு பாத்ரூம்குள்ள நான் என்னென்ன வசதிகள், நான் வந்து வீல் சேர்ல இருந்து ஷிஃப்ட் ஆகிக்கிற மாதிரி பாத்ரூம்குள்ள போறது. ஏன்னா வீல் சேர்லனா இப்ப படி இருந்துச்சுன்னா ஒரு ஒரு டைம் இவரோட மாதிரி நானே எப்ப வேணாலும் வெளியில வரலாம். எல்லா வேலையும் இவர் இல்லாம இருந்தா ஆல் ரவுண்டு எல்லாத்தையும் நானே சுத்துற மாதிரி வெளியில வர மாதிரி எனக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொடுத்தாரு.
யாருடைய துணை இல்லாமல் வெளியில வரணும், ஒருத்தர் எதிர்பார்க்க கூடாது.
ம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொடுத்தாரு.
அதனால அந்த ஒரு சௌகரியமாக கட்டி கொடுத்துறாரு.
பாத்ரூமும் அதே மாதிரி தான் ஒரு இது மாதிரி கட்டி கொடுத்து வெஸ்டர்ன் டாய்லெட்ல ஒரு கட்டை மாதிரி கட்டி கொடுத்து அதுலயே நானே ஷிஃப்ட் ஆகிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் எனக்கு தேவையானதெல்லாம் பண்ணிக்கிட்டேன். அந்த கிச்சன் மட்டும்தான் ஒண்ணு நிறைய பேர் கமெண்ட்லாம் சொல்லிட்டே இருக்கீங்க, கிச்சன் உங்களுக்கு நீங்க இறக்கி வச்சுக்கோங்கன்னு. கண்டிப்பா ஃபியூச்சர்ல வேணா நான் அதை இறக்கி கண்டிப்பா அதை மாத்துக்குவோம். ஏன்னா இப்ப விற்கிற விலைவாசியோ அதெல்லாம் நாங்க வந்து அதெல்லாம் நாங்க நினைக்கிறதுல சரி இருக்கிறதா எனக்கு அதுலயே பழகிருச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம், இது நல்லா தான் இருக்கு.
அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடணும்.
நான் சொன்ன மாதிரி அடிக்கடி புஷ்அப் பண்ணணும், எந்திரிக்கணும், அந்த மாதிரி நம்ம பண்ணும் பொழுது அதுவும் நம்மளுக்கு ஈஸியா தானே இருக்கு. மைனஸா இருக்கிறத நம்ம பிளஸ்ஸா மாத்திட்டு போய்க்க வேண்டியதான்.
ப்ளஸ்ஸாக மாற்றிக்கலாம்.
எனக்கு அதுலயே வந்து ஈஸியா தான் இருக்கு. வந்து நம்ம எப்படி மீண்டு வரணும் அப்படின்னு நம்ம வந்து அதுல ஆராய்ஞ்சோம்னா நம்ம வந்து அதுல நம்ம எந்த பிரச்சனைனாலும் நம்ம அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம். அப்படிதான் நான் ஒவ்வொன்றா எனக்குள்ளேயே நான் தைரியத்தை வளர்த்துக்கிட்டு எனக்கு கடவுள் மேல நம்பிக்கையும் வச்சுட்டு எனக்கு நான் நடக்கலைனாலும் பரவாயில்ல கடவுளே எனக்கு இந்த தைரியத்தை கொடுத்தீங்க அப்படிலாம் நான் நினைச்சுக்கிட்டு எல்லா வேலையும் நானே செஞ்சு பழகிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன், நிறைய பேர் கேட்கறது, அக்கா நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, அக்கு பஞ்சர் எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்க. நான் எல்லாமே பண்ணியாச்சு. எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணுல அடிபட்டு இன்ன வரைக்கும் எனக்கு வந்து காலில் எந்த மூவ்மெண்ட்டும் எதுவுமே வரல. எனக்கு வந்து நரம்பு வந்து பாதிச்சிருச்சு, ஸ்பைனல் கார்டில் வந்து நரம்பு வந்து பல்ஜாயிருச்சு.
பல்ஜி ஆயிடுச்சு நரம்பு.
எனக்கு அடிபட்ட ரொம்ப வந்து உயிருக்கே போராடினது.
அந்த இடமே வந்து கச கச கசன்னு ஆயிருச்சு. எனக்கு அப்படி இருக்கும் பொழுது எனக்கு டாக்டர் வந்து கேரண்டியா எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்களால வந்து நடக்க முடியும் முடியும் அப்படிலாம் அவங்க சொல்லவே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி அடிபட்டுச்சுன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு லெவல் வேற மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து சரியா போயிடும். நீங்க வந்து சொல்றீங்க அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருந்துச்சு சரியா போயிடணும். ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். எனக்கு வந்து இருக்கிற பிரச்சனை அது வந்து டாக்டர் வந்து அதை சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பத்துல நானும் என்னடா இது வாழ்க்கை அப்படின்லாம் நினைச்சேன் நானு. ஆனா அதுக்கப்புறம் நான் யோசிச்சு பார்க்கும் பொழுது நம்ம நடக்கலைனாலும் பரவாயில்ல, கடவுள் நம்மளுக்கு உயிரை கொடுத்துருக்காரு. திருப்பியும் காலை விட விலையேற பெற்ற உயிரை நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்காருல்ல, அது போதும் நம்மளுக்கு. ஏன்னா விலை மதி, ஏன்னா இன்னைக்கு ஒரு உயிர் இருந்தாதான் நான் இந்த அந்த அளவுக்கு நான் உட்காந்துருக்க முடியும். அன்னைக்கே நான் போயிருந்தேன்னா பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் ஆயிருக்கேன். என் பொண்ணு இன்னைக்கு அம்மா இல்லாம இருந்திருப்பா. ஆனா கடவுள் எனக்கு உயிரை கொடுத்து நீ நடக்கலைனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைக்கு நீ உன் பிள்ளைக்கு நீ அம்மாவா இருன்னு எனக்கு உட்கார வச்சிருக்கிறாரு. எனக்கு அது வரைக்கும் நான் கடவுளுக்கு நான் நன்றி தான் சொல்லிக்கிறேன். நான் நடந்தாலும் சந்தோஷம்தான், நான் நடக்கலைனாலும் எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா கடவுள் எனக்கு உயிரை கொடுத்துருக்காங்க. ஏன்னா கடவுள் நம்மளுக்கு எது செஞ்சாலும் நம்மளுக்கு நல்லதுதான் செய்வாரு. அது மூலியமா நான் அதனாலதான் நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டது எனக்கு வந்து உயிரை கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்ட்டு நான் வந்து எப்பயுமே நான் அப்படிதான் நான் வேண்டிக்குவேன். அப்புறம் நிறைய பேர் வந்து அக்குபஞ்சர் பண்ணுங்க, நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் சொன்னீங்க. நாங்க பண்ணாத ட்ரீட்மெண்ட் கிடையாது. அதே மாதிரி அக்குபஞ்சர் காலுக்கு வந்து இந்த ப்ரெஷர் கொடுக்கறது. ஏன்னா எனக்கு வந்து இந்த கால் வந்து பாத்தீங்கன்னா என்னால இப்படி தூக்கியெல்லாம் தானா வைக்க முடியாது. என் காலை நான் இப்படி தூக்குனாதான் இந்த மாதிரி தூக்க முடியும். இப்படிதான் இருக்கும் என்னுடைய கால். இப்படி அதான் இப்படி உங்களுக்கே தெரியுதுங்களா, இப்படிதான் இருக்கும் என்னுடைய கால். இதுக்கு வந்து நான் காலுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணணும், இப்படிலாம் ஆட்டணும். அதே மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மருந்தே ட்ரீ நிறைய நீங்க சொன்ன மாதிரி வந்து சொன்னாங்க.
நிறைய பேர் நாட்டு மருந்து நிறைய சாப்பிட்டாங்க.
நாட்டு மருந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் கேரளா கூட்டிட்டு போங்க அப்படின்னாங்க. அது ஒண்ணு மட்டும்தான் நாங்க போகல. அப்பதான் வந்து நாங்க பிசியோ போயிருந்த போது அந்த பிசியோ, நீங்க கேரளா போனாலும் சரி எங்க போனாலும் சரி இதெல்லாம் உங்களுக்கு வந்து சரி பண்ண முடியாது, நீங்க பணத்தை வேஸ்ட் பண்றீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
ஏன் பணத்தை வேஸ்ட்டாக செலவு பண்ணுறீங்க?
இப்படிதான் வந்து என்னோட லைஃப் வந்து போச்சு. அதுக்கப்புறம் நாங்களாவே ஆமா நம்ம என்னத்துக்கு பணத்தை வேஸ்ட் பண்ணோம், அங்க போனா சரியாயிருமா, இங்க போனா சரியாயிருமா அப்படிதான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் அதனால நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் நான் பண்ணல. கடவுள் விட்ட வழி. நம்ம பண்ற ஒரே கடமை எக்ஸசைஸ் பண்ணுவோம், நம்மளால என்னென்ன முடியும் எல்லாமே பண்ணுவோம். நம்ம சும்மா படுத்துக்கிட்டே என்ன நீ நடக்க வச்சிருக்க கடவுளே, என்ன நீ நடக்க வச்சிருக்க கடவுளே அப்படின்னே சொல்லிட்டே இருந்தோம்னா நம்ம அதனால ஒண்ணும் இல்லை. நம்ம முயற்சியும் பண்ணணும், அதே டைம்ல கடவுள் நம்பிக்கையும் நம்ம கிட்ட இருந்து நான் முயற்சி செய்றேன், என் கூட நீ துணையா இரு அப்படின்னம்னா கண்டிப்பா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் கடவுள் நம்மளுக்கு அதுக்கு உண்டான வழியை காட்டுவாரு.
நாம முயற்சி செய்யணும்.
அது போலதான்
என்ன இப்ப நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லிக்கிறீங்க, அக்கா நீங்க சீக்கிரம் நடந்துறீங்கன்னு சொல்லி சொல்லிக்கிறீங்க.
ஆஹ்
அது கேட்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி நடந்தா இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
உம் சந்தோஷமா தான் இருக்கும். அது போல ஒரு ஆப்ரேஷன் ரெண்டு ஆப்ரேஷன்லாம் இல்லைங்க, எட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. எங்க அப்பா சொல்லுவாரு, அதை எடுங்க, எங்க அப்பா சொல்லுவாரு, நீ படிச்சு டிகிரி வாங்கினியோ இல்லையோ, இதுதான் நான் வாங்கின சர்டிபிகேட் எல்லாமே பார்த்துக்கோங்க. இதுதான் என்னோட ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட். இருந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் தான் அவர் தான் பண்ணாரு.
ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரையும் அவர் தான் பண்ணார்.
அதனால இது ஃபுல்லா கங்கா ஹாஸ்பிட்டல். இது கடைசியா இது வந்து ஏன்னா ஸ்பைனல் கார்டு அடிபட்டவங்க அப்பப்ப கிட்னி செக் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆறு மாசத்துக்கு ஒரு முறை, அதுக்கப்புறம் ஆறு மாசத்துக்கு ஒரு முறை கிட்னி செக் பண்ணணும்.
லாஸ்ட் ஆப்ரேஷன் இது பிளேட் எடுத்தது.
அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையா எப்படியாவது நம்ம கிட்னி செக் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா அதுல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு. ஏன்னா யூரின் போறது வந்து இயற்கை வழியா நம்ம தண்டுவட அடிபட்டுருச்சுன்னா இயற்கை வழியா அந்த யூரின் மோஷன் இதெல்லாம் கண்ட்ரோல்லாம் வந்து இயற்கை வழி நாம் நார்மலா இருக்கிறவங்க மாதிரி அதெல்லாம் வராது. அது ஏகப்பட்ட வந்து ரிஸ்க். எல்லாமே செயற்கை வழியா தான் நம்ம வந்து அதெல்லாம் ஃபேஸ் பண்ண கத்துக்கணும். அப்படி இருக்கும் பொழுது யூரின்லாம் கத்தீட்டர் போட்டு எடுக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது அப்போ கிட்னிலாம் நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். அந்த மூலியமா நான் எடுக்கிற செக்அப் தான் இது கிட்னி ரிப்போர்ட்டு. இது வந்து லாஸ்டா இந்த ஆப்ரேஷன் லாஸ்டா எனக்கு போல்ட்டு ரிமோட் இந்த ரிமூவ் பண்ணதுல இருந்து அது எல்லா ரிப்போர்ட்டும் இதுல தான் இருக்கு. கொஞ்சம் நெஞ்சம்லாம் கிடையாது. எங்க அப்பா தான் சொல்லுவார், நீ நிறைய சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்க, கோல்டு மெடல் அப்படின்னு மாதிரி எங்க அப்பா சொல்லுவாரு. இங்க எனக்கு ஆரம்பத்துல இருந்து நாங்க என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணமோ அது எல்லாமே இதுக்குள்ளதான். இதெல்லாம் மாறவே இல்லை, எல்லாம் இதாயிடுச்சு, இப்படியே வச்சிருக்கிறோம். இங்க போல்ட்டு எல்லாம் ஒட்டி இருக்கு. போல்ட்டு வச்சிருக்கிறது தெரியுதா என்னன்னு தெரியல, உம் பாத்துக்கோங்க.
அதெல்லாம் தெரியாது இப்போ.
போல்ட்டு இந்த மாதிரிதான் இந்த நடு இதுல இதாயிருச்சு.
இந்த இதான் தெரியும். இதுதான் போல்டு இருக்கிறது.
போல்ட்டு வச்சிருக்கிறது பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பைனல் கார்டில் இந்த மாதிரி தான் எல்லாம். கொஞ்சம் நெஞ்சம்லாம் இல்லை, ஏகப்பட்ட அடி. இந்த அளவுக்கு நம்மளை கடவுள் வச்சிருக்காருன்னா அதுக்கு நம்ம கடவுளுக்கு தானே நன்றி சொல்லணும். இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன்னா. அதுக்கப்புறம் என்னோட முதுகை நீங்க பாப்பீங்க, அது வந்து இந்த போட்டோல வரும், நீங்க பாருங்க. முதுகுல வந்து கிட்டத்தட்ட ஆப்ரேஷன் பண்ணி பண்ணி பண்ணியே என்னோட முதுகே நாஸ்தி ஆயிடுச்சு. மேல இந்த இடத்துல இருந்து கீழே வரைக்குமே அப்படியே அறுத்து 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 அவ கிழிச்சு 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 பண்ணி அந்த இடமே கொச கொச கொசன்னு ஆயிடுச்சு.
எல்லாம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை ஒரு சினிமா தேட்டருக்கு போற மாதிரி உள்ள போயிட்டு போயிட்டு வருவேன் நானு. புண்ணு ஆறவும் ஆறாது.
இன்னும் ஆறிட்டு வரும்.
ஆஹ்
ட்ரெஸ் எல்லாம் முடிச்சுட்டு போகிறதாக்கெல்லாம் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு சின்னதாக ஒரு கொப்பளம் மாதிரி போடும். அப்புறம் பார்த்தா அது அப்படியே வேணாம் வச்சுக்கிட்டு சீவு ரத்தமாக வந்துட்டே இருக்கும். மறுபடியும் போவோம். மறுபடியும் ஒரு சின்ன ஒரு சர்ஜரிட்டு போய் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் இருப்போம்.
ஆமா, திருப்பியும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையே வெறுத்து போயிருச்சு.
மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் நல்லா இருப்போம் வீட்டில். இப்படி தான் ஓடுனது.
ஐயோ, டாக்டர் வந்து கடைசியா உள்ள அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நீங்க பிசியோ கையெடுத்து கும்பிட்டேன், சார் நான் ஆஸ்பத்திரி பக்கமே வரமாட்டேன். இன்னொன்னு என்னன்னா வாழ்க்கையை வெறுத்து போயிட்டு வீட்டு சாப்பாடு சாப்பிடணும் போல ஆசையாயிருச்சு. ஹோட்டல் சாப்பாடே தான், ஆஸ்பத்திரி சாப்பாடே தான். எங்க என்னை எப்படியாவது நான் நான் பரவாயில்லைங்க, செத்து போனாலும் பரவாயில்லைங்க, என்னை வீட்டுல கொண்டு போய் போட்டுரு, ஆஸ்பத்திரியே உயிர் போயிடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா நரக வேதனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த போல்ட் எல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் என் வேலையெல்லாம் நானே செஞ்சு பழகுனதுக்கு அப்புறம் தான் இப்ப ரீச அது இன்னொரு ரிப்போர்ட் உள்ள இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட பிளாஸ்டிக் சர்ஜரி காலில் பண்ண அந்த இது வந்து பாத்தீங்கன்னா திருப்பி தண்ணி மாதிரி வர ஆரம்பிச்சு அதுக்கு நான் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். சிஎம்சில தான் கடைசியா அங்க போய் திருப்பியும் அங்க ஒரு ஒரு மாசம் ரீஹாபிலிகேஷன்ல அங்கேயும் போய் நான் இருந்தேன் மறுவாழ்வு பயிற்சி மையத்துல. இந்த மாதிரி.